அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், குப்பைமேனி தழை தான் பேசிட்டு வந்துருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப முத்தின தழையாக இருக்குது, இலசை நமக்கு கிடைக்கல. ஏன்னா இப்போ வந்து மழை இல்லை. மழை இல்லாத காரணத்தால் பார்த்திங்கன்னா அப்படியே முத்தி போய்ட்டு இந்த அவ்வளோ துளிராக நமக்கு கிடைக்கல. இது முத்தில் இருந்தாலும் நம்ம சூப் போடலாங்க, ரொம்ப அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். செம்ம டேஸ்ட்டில் நீங்கள் செய்ய போகிறோம், குடிக்க போகிறோம். அதிகமான மருத்துவம் நிறைஞ்சு நிறைஞ்சு உள்ளது. ஓகேங்களா? சூப்பராக அருமையாக இருக்குது. நம்ம சூப் போட்டுடலாம். இந்த இலைகளை மட்டும் எடுத்துடலாம். எல்லாம் உள்ள சென்டரில் காம்பை விட்டுட்டு வேறு எல்லாத்தையும் க்ளீனாக எடுத்துடலாங்க. ஓகேங்களா? அதனால் நமக்கு வந்து இந்த இலைகளை விட்டு அந்த எல்லா காம்பு எல்லாமே எடுத்துடலாம். இப்போ வேணுமா இருந்தால் நீங்கள் வந்து இது எல்லாத்தையுமே எடுத்து, நான் வந்து இப்போ உரலில் இடித்து போடுற மாதிரி செய்யலை. இந்த எல்லாமே வந்து க்ளீனாக வதக்கிட்டு மிக்சியில் அரைச்சிட்டு வடிகட்டி செய்ய போகிறேன். இதை வந்து அப்படியே போட்டு உரலில் நல்லா இடி இடி இடிச்சிக்கலாங்க. அதே போல் தக்காளி மசாலா என்னென்ன தேவைப்படுதோ எல்லாத்தையும் ஒன்றா இடிச்சு கூட கொதிக்க வச்சு அப்படியே வடிகட்டி குடிக்கலாம். அது ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. இந்த டேஸ்ட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம க்ளீனாக வந்து இதை எப்படி எடுக்கிறேன்னு பாருங்கள். பாருங்கள், சரிங்களா? இதை க்ளீனாக வந்து இந்த காம்பு எல்லாத்தையுமே எடுத்துடுறோம். சென்டரில் மட்டும் விட்டுட்டு இந்த காம்பு விட்டுட்டு வேறு எல்லாத்தையுமே தழகு எல்லாத்தையுமே நம்ம எடுத்துடுறோம். ஓகேங்களா? இது வந்து நல்லா நம்ம வந்து நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அப்படியே மிக்சியில் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து செய்ய போகிறோம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த கீரை வந்து நல்லா க்ளீனாக உருவிடலாங்க. இந்த சென்டர் காம்பு மட்டும் எடுத்துருங்க மசியாதுன்றதுக்காக. இல்லை நீங்கள் வந்து அப்படியே இடித்து வந்து நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி எடுக்கிற மாதிரி இருந்தால் அந்த சென்டரில் உள்ள வந்து நீங்கள் அப்படியே போடலாங்க. அவ்வளோ ஒரு மருத்துவ குணங்கள் நிறைஞ்சிருக்கு. ஓகேங்களா? நாங்கள் அடிக்கடி நம்ம செய்வோம். நம்ம அந்த கீரை வந்து இந்த குப்பைமேனி இலை வந்து எங்கே இருக்குது, இந்த மூலிகை குப்பைமேனி எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்து வச்சுருக்கோம். நம்ம கரெக்டாக அந்த டைம் போய்ட்டு சூப்பு எப்போ போடணும்னு நினைக்கிறோமோ அன்றைக்கி போய் பெஸ்ட்டு வந்துடுவோம். பெஸ்ட்டு வந்துட்டு சூப்பராக செய்வோம். ஓகேங்களா? இதே போல் எல்லாத்தையுமே எடுத்துடலாங்க. அந்த காம்பெல்லாம் இருக்கும், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படியே வதக்கிட்டு அப்படியே நல்லா வந்து வடிகட்டிட்டு அப்படியே மறுபடியும் சூப்பில் போட்டுக்கலாம். டேஸ்ட் வந்து வேறு லெவல் தான் இருக்கும். மருத்துவ குணம் அதிகமாகவே இருக்குது. ஓகேங்களா? அதே போல் எல்லாத்தையும் எடுத்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம க்ளீனாக வந்து ரெடி பண்ணி வச்சாச்சுங்க. இது ஏற்கனவே கிள்றதுக்கு அப்புறம் முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 5 முறை நல்லா கழுவிட்டோம். இப்போ இதை கழுவணும்னு அவசியம் இருக்காது. 4-5 முறை கழுவுறதால இதை நம்ம கழுவணும்னு அவசியம் இல்லை. ஓகேங்களா? மற்ற மசாலா ரெடி பண்ணிடலாம். இப்போது குப்பைமேனி இலை வந்து சூப்பராக ரெடி பண்ணி வச்சிட்டேங்க. இப்போ அடுத்து பார்த்து தேவையான பொருள்லாம் பார்த்துடலாம். பச்சை மிளகாய், இஞ்சி, தக்காளி 3 எடுத்துருக்கோம். பூண்டு ஒரு 20 பல் எடுத்துருக்கோம். பெரிய வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயத்திலே சின்ன வெங்காயங்க ஒரு 5-6 பீஸ் எடுத்திருக்கோம். கருவேப்பிலை, கொத்தமல்லி, மிளகு ஜீரகம் வந்து நல்லா வறுத்துட்டு நம்ம ரசத்துக்கு வந்து போடுவோம். அதை வந்து கொஞ்சம் எடுத்து ஒரு டீஸ்பூன் எடுத்து வச்சுக்கோங்க. உப்பு, மஞ்சள் தூள் இவ்வளோ தாங்க. இதை வச்சு சூப்பரான ஒரு சூப் தான் செஞ்சிடலாம் இன்றைக்கி. ஓகேங்களா? வச்சுங்க, வெங்காயம்லாம் போட்டுடலாம்.
இது கூட பார்த்திங்கன்னா பூண்டு, தேவையான பூண்டு போட்டுடலாம். அடுத்து இஞ்சி. ஃபஸ்ட்டில் எண்ணெய் ஊற்றிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய். இது வந்து நல்லா கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். அதுக்கப்புறம் தக்காளி, கருவேப்பிலை வேறெல்லாம் சேர்க்கலாம். ஓகேங்களா? நல்லா ஃப்ரை ஆகட்டும். இது ஃப்ரை ஆகிருக்கு. இப்போ தக்காளி போட்டுடலாம். தக்காளி போட்டு இதையை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது கூடவே கருவேப்பிலை, கூட பார்த்திங்கன்னா கொத்தமல்லி. நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா குப்பை மேனி மூலிகை செடி இதில் போட்டுடலாம். ஓகேங்களா? நல்லா ஃப்ரை ஆகட்டும். நல்லா ஃப்ரை ஆகிருக்குங்க. இப்போது மூலிகை செடி போட்டுடலாம். குப்பை மேனி மூலிகை செடி நம்ம அடிக்கடி நம்ம சாப்பிடுவோம், இது பயன்படுத்துவோம். ஓகேங்களா? சூப்பு இல்லை பல ரெசிபிகள் அப்படி செய்யும்போது நமக்கு ஆரோக்கியமான ஒரு உணவு இது. ரொம்ப ட்ரிங்க்ஸு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, குடிக்கிறதுக்கு. அது ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்கிறத விட மருத்துவ குணங்களும் இதில் அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? இது ஃப்ரை ஆகும்போது கீரை கம்மியாகிடும். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நல்லா எடுத்து ஆற வச்சுட்டு அப்படியே மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு க்ளீனாக வடிகட்டிடலாம். இதை நல்லா ஃப்ரை ஆகிடுச்சிங்க. இந்த அளவு வதங்கினா போதுமாக இருக்கும். இப்போ வந்து நம்ம கேஸ் ஆஃப் பண்ணுறோம். அப்படியே நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு தண்ணி ஊற்றி அரைச்சி வடிகட்டி கொதிக்க வச்சு குடித்தா ஒரு டேஸ்ட் இருக்கும் பாருங்கள், மருத்துவ குணம் இருக்கும் பாருங்கள். அப்படி இருக்கும். கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க, ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிட்டு சூப்பரான சுவையில் ரெடி பண்ணிடலாம். நல்லா அரைச்சிங்க. அந்த மிக்சியில் போட்டு நல்லா க்ளீனாக அரைச்சி எடுத்துடலாம். தண்ணி தேவையான ஊற்றிருக்கோம். இப்போ க்ளீனாக அரைச்சி எடுத்துடலாம். அடைச்சூர சட்டி வச்சு க்ளீனாக வடிகட்டிடலாம். வடிகட்டி திப்பிலாம் கரெக்டாக எடுத்துடலாங்க. வடிகட்டி சும்மா திப்பியெல்லாம் கரெக்டாக எடுத்தாச்சுங்க. இது நமக்கு தேவையில்லை, தூக்கி போட்டுடலாம். அதாவது இப்போ வந்து தண்ணி வந்து இந்த தண்ணி போதுன்னா நீங்கள் அப்படியே வச்சுக்கலாம். இல்லை வீட்டில் ஒரு 10 பேர் இருக்கும், 15 பேர் இருக்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு க்ளீனாக உப்பு காரம் கரெக்டாக செக் பண்ணி போட்டு கொதிக்க வச்சு குடிச்சு பாருங்கள். இதில் இருக்கிற மருத்துவ குணம் வந்து ரொம்ப பேர் லெவலில் இருக்குங்க. ஓகேங்களா? இப்போ டிக்காக இருக்குது. இந்த வந்து உப்பு போட்டிருக்கோம், மஞ்சள் தூள் போட்டிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா மிளகு ஜீரக தூள் போட்டாச்சு. போட்டு நல்லா கலக்கிட்டோம். கலந்துக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா கட்டியாக இருக்குது. இன்னும் ஒரு சொம் தண்ணி நல்லா ஊற்றிக்கலாம். ஊற்றிக்கிட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் செக் பண்ணி குடிச்சிடலாம். இந்த குப்பை மூலிகை குப்பை மீன் சூப் பார்த்தீங்கன்னா எதுக்கெல்லாம் நன்மைன்னு பார்க்கலாம். ஓகேங்களா? சளி, இருமல், நெஞ்சி சளி, தலைவலி, தலைதோஷம், தலைபாரம், அதாவது நம்ம தோல் நோய்க்கு ரொம்ப நல்லது. இன்னும் பல நோய்க்கு நல்லதுங்க இது. ஓகேங்களா? ரொம்ப நன்மை. அதாவது இந்த கோல்டு டைமில், சளி டைமில், இருமல் டைமில், ஜுர டைமில் நம்ம அதிகமாக அந்த சூப் போட்டு குடிக்கும்போது கொஞ்சம் காரம் தூக்கலாக வச்சு குடிங்க. சளி பிரச்சனை, அதாவது நெஞ்சு சளி இருந்தாலும் சரி, மூக்கில் அடப்பு இருந்தாலும் சரி, மூக்கில் தண்ணி ஓடிட்டே இருந்தாலும் சரி, சரியாயிடும். இதே போல் ஜுரம் இருந்தாலும் சரியாயிடும். தலைதோஷம், தலைவலி, தலைபாரம், தோல் நோய் இருந்தாலும் அந்த தோல் நோய் வந்து கொஞ்சம் குறையும். இன்னும் பல விதமான நன்மைகள் இருக்கிறதுல வந்து. ஓகேங்களா? பாருங்கள், மூலிகை குப்பைமேனி சூப்பு அருமையாக ரெடி பண்ணிட்டேங்க. இது நீங்கள் காலைல காலைல குடிக்கலாம், இல்லை மதியானம் முடிஞ்ச கூட மதியானம் கூட குடிக்கலாம். அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த பெனிஃபிட்ஸ் வந்து நிறைய இருக்குங்க. என்ன அது கண்ட இடங்களில் இருக்கும், அந்த குப்பையில் அங்கங்கே எல்லா இதில் இருக்கிறதெல்லாம் சில இது பெருக மாட்டாங்க. இந்த மருத்துவ குணம் தெரிஞ்சவங்க இந்த கீரை, இந்த மூலிகை செடி விடவே மாட்டாங்க. அவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸ் நன்மைகள் நிறைஞ்சிருக்கு. ஓகேங்களா? நம்ம போட்டு குடிக்கும்போது அவ்வளோ ஒரு நன்மைகள் இருக்குது. இந்த குழந்தைங்களுக்கு கூட வந்து சளி, இருமல், நெஞ்சு சளி, சில குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ வைத்தியம் பார்த்தா கூட நெஞ்சு சளி கரையவே கரையாது, அப்படியே இருக்கும். இந்த சூப் வச்சு குடிக்கும்போது இந்த கோல்டும் சரியாயிடும், ஜுரம் சரியாயிடும், இந்த மூக்கில் ஒழுகிட்டே இருக்கும் அது சரியாயிடும், சளி, நெஞ்சு சளி எல்லாமே சரியாகுங்க. இன்னும் மருத்துவ குணம் சொல்லப்போனால் எவ்வளவோ இருக்குது. இந்த குப்பைமேனி சூப்புடைய மருத்துவ குணம் என்னங்கிறத இந்த வீடியோ கூடவே நான் லிஸ்ட்டாக ஜாயின் பண்ணுறேன் தமிழில், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ கொச்சிருச்சு, இவ்வளோ தான் இறக்க போகிறோம். அப்படியே ஃபஸ்ட் நம்ம கொஞ்சம் குடிச்சு பார்த்தலாம் எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு. ஓகேங்களா? உப்பு, காரம், புளிப்பு மூணுமே கரெக்டாக இருக்குது. நீங்கள் இதுக்கு மேலேயும் தேவைப்பட்டால் எலுமிச்சை பழம் சாறு சேர்த்து குடிக்கலாம், இல்லைனா அப்படியே குடிக்கலாம், வேறு ஒன்றும் இல்லைங்க. ஓகேங்களா? அப்படியே கிளாஸ் எடுங்க, ஊற்றுங்க, குடிங்க, எல்லாரும் என்ஜாய் பண்ணுங்கள். இல்லை அவ்வளோ ஒரு மருத்துவ குணத்தில் அடிக்கடி செய்து சாப்பிட எல்லாருமே ஆரோக்கியமாக இருங்க. இது வந்து எல்லா இடத்துலையுமே கிடையாது. தண்ணி உள்ள பகுதியில், மழை உள்ள பகுதியில், வயல் ஓரங்களில், ஏரி ஓரங்களில், வீட்டு ஓரங்களில், அப்படி எல்லா இடங்களும் குப்பை குப்பை உள்ள இடங்கள்ல எல்லா இடமே கிடைக்குது. கிடைக்கக்கூடிய தான், கிடைக்கக்கூடிய இப்போ கீரை மூலிகை செடி தான் கிடைக்குமோ, கிடைக்காதெல்லாம் எதுவுமே கிடையாது, எல்லாருமே கிடைக்குது. இதோட கீரை பேஸ்ட்டும் நான் செஞ்ச மாதிரி செஞ்சு குடிச்சு பார்த்து எல்லோரும் உடம்பு ஆரோக்கியமாக வச்சுங்க, ரொம்ப நன்மைகளும். இந்த உடம்பு வந்து பார்த்திங்கன்னா ரத்தத்தை சுத்தப்படுத்தும். நம்ம ரத்தத்தை, உடம்புல ரத்தத்தை சுத்தப்படுத்தும். நம்ம இதய பிரச்சனை அடப்பு இருந்தாலும் சரி, வாழ்வு குழாய் இருந்தாலும் சரி, எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி பண்ணும். உடம்பே ஆரோக்கியமாக இருக்கணும் பார்த்துங்களேன். ஓகேங்களா? இது வந்து எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடியது தான்.
அப்படியே எங்கேயா கிடைச்சாலும் ஒரு 10 ரூபாய்க்கு ஒரு கட்டு விற்பாங்க. இல்லை நமக்கு கிடைக்கிறதா டேரெக்டாக போய் பறிச்சிக்கலாம். நான் எங்களை பொறுத்த அளவுக்கு நம்ம எங்கே இருக்குன்னு தெரிஞ்சு வச்சுருக்கேன். அடிக்கடி செய்யும்போது போய் பெஸ்ட்டு வரும், பெஸ்ட்டு வந்து சாப்பிடுவேன். சூப்பாக போட்டு குடிப்போம், பொரியல் பண்ணுவோம், சூப்பு இன்னும் பல ரெசிபி செய்வோம், கடையில் பண்ணுவோம். அப்படி ரெசிபியில் செஞ்சுக்கிட்டே இருப்போம். நல்லா அருமையாக சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? ஓகேங்களா? சூப்பர் ரெடி ஆகிடுச்சு. நல்லா கொச்சி வந்திருக்கு. நமக்கு அருமையான டேஸ்ட்டில் வந்திருக்கு. அப்படியே குடிச்ச வேண்டியதாங்க இது. ஓகே.